வணக்கம், Vinayaga sound speaker, Chengam, Tiruvannamalai மாவட்டம். இன்றைக்கான வீடியோ என்னென்னா வந்து அண்ணன் ரொம்ப நாளாக ஒருத்தர் கேட்டிருந்தார், ஃபுல் வீடியோ போடுங்க ஃபுல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக அண்ணனுக்காகவே வந்து ஃபுல் வீடியோ போட்டுருக்குது. நம்மக்கிட்ட ரீப்பர் காலின்றதுனால எல்லாமே வந்து மரம் வாங்கி இப்போ வந்து ரீப்பருக்கு வந்து மரம் கட் பண்ணிகிட்ருக்குறோம். எல்லாமே பலகை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து ஷீட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈரோட்லேருந்து ஒரு 6 ஜோடி லோடோட கேட்டிருக்காரு B+ ஸ்பீக்கரோட. அதே வந்து நம்ம எல்லாமே வந்து ஷீட் கட் பண்ணி எடுத்துக்கலாம் தனித்தனியாக. சைடு பாட்டம் டாப்பு எல்லாமே வந்து தனித்தனியாக எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. பலகை எல்லாமே கடைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். பலகை எல்லாமே இப்போ வந்து சின்ன சின்ன ரீப்பராக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து பேக்கு ஃப்ரண்ட் எல்லாமே வந்து ரீப்பரை வந்து கவர் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பெவிக்கால் போட்டு ரீப்பர் எல்லாமே வந்து பக்காவாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பேக் ஷீட் அடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுமே வந்து எல்லாமே ஃப்ரேம் அடிக்கிறதுக்காக வந்து அதுவுமே வந்து பண்ணிட்டாங்க. பாருங்கள், எல்லாமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு பக்கமுமே வந்து ரீப்பர் இருக்கும் நம்ம பெட்டியில். உங்களுக்கு வந்து எந்த பக்கமுமே ஏர் லீக்கேஜ் இருக்காது. ரெண்டு பக்கமும் வந்து ரீப்பர் வைக்கிறதுனால ரீப்பர் காஸ்ட்டு ஆகுன்றதுனால வந்து எல்லாமே வந்து கம்மியான ரீப்பர் போடுவாங்க. நம்மள அப்படி கிடையாது, எல்லாமே பலகையாக கட் பண்ணி தான் நம்ம வந்து ரீப்பர் தனியாக வேணும். ஏன்னா ஃபினிஷிங் வந்து ஒரே மாதிரியே வரும் உங்களுக்கு நம்ம மில்லில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்னா. அதே மாதிரி பாருங்கள், எல்லாமே வந்து ஸ்க்ரூ தான் பண்ணிகிட்ருக்கோம் ஒவ்வொரு பாக்ஸுமே. நம்ம வீடியோ எல்லா வீடியோவுமே பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பெட்டி எப்படி செஞ்சு கொடுக்குறோன்றது உங்களுக்கு தெரியும். எல்லாமே பேனட் ஸ்க்ரூ போட்டுட்டு நம்ம கீழே கட்டைக்கு எல்லாமே போல்டு போட்டு குவாலிட்டியான ஹேண்டில் போட்டு எல்லாமே வந்து டபுள் லேயர் மேட்டு போட்டு ரெக்ஸின் போட்டு கொடுத்துட்ருக்குது. என்ன மாதிரி கலர் கேட்டனாலுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்னென்ன நம்ம மெட்டீரியல் வந்து செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணிட்டாங்க. பெயிண்ட் பண்ணி ஸ்பீக்கர் வந்து எல்லாமே வந்து பிரிச்சிட்ருக்காங்க. பிரிச்சுட்டு எல்லாமே சால்ட்ரிங் பண்ணி ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்பீக்கர் வந்து எல்லாமே வந்து 200 வாட்ஸ் எல்லாமே B+ஓட கேட்டிருக்காரு. நல்லா ஹெவியாக இருக்கிற ஸ்பீக்கரு, லாங் த்ரோ பேஸ் எஃபெக்டோடு வந்து நல்லா கிளியரன்ஸ் இருக்கும் உங்களுக்கு வந்து. அகுஜாவில் நிறைய ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டியாக வந்து கம்மி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு வந்து ஸ்பீக்கரு ப்ளஸ் பாக்ஸஸ் நம்ம கொடுக்கலாம். ஆனால் பாக்ஸு பொறுத்தன வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. நீங்கள் 300 400 கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதே ஸ்பீக்கர் கூட எல்லாமே ஸ்பீக்கர் எல்லாமே பிரித்து வச்சாச்சு. சால்ட்ரிங் பண்ணி எல்லாமே எடுத்துன்னு வந்துடலாம். நிறைய கால் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறீங்கன்னா வந்து எனக்கு இந்த மாதிரி போடுங்க அந்த மாதிரி போடுங்க, எம்டிஎஃப்லலாம் பாக்ஸ் போடுங்கன்னு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணுறீங்க. ஆனால் எம்டிஎஃப்லாம் போட்டிங்கன்னா வந்து இன்டோருக்கு தான் நல்லாயிருக்குமே தவிர இது மாதிரி 4 to 1 box அதில் செய்ய முடியாது. ஏன்னா வந்து
அது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து இன்டோருக்கு வந்து சப்வூஃபருக்கு போடுறது தான் எம்டிஎஃப் போடுவாங்க. மற்றபடி 4 to 1 வந்து எம்டிஎஃப் வந்து போட மாட்டாங்க. எல்லாமே வந்து ப்ளைவுட்டு இல்லைனா பலகை தான் போடுவாங்க. பலகை வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால இப்போ எல்லாமே வந்து ப்ளைவுட்டில் வந்து குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. அதேமாதிரி நிறைய பேர் வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து சாதா ஷீட்டு போட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம அமௌண்ட்டுக்கு வாங்கி தான் வேலை செய்கிறோம். அதனால் வந்து என்ன ப்ளைவுட் போடுறீங்கன்னு தெளிவாக வந்து சொல்லிவிடுங்க. அதேமாதிரி பெட்டி வாங்குறவங்களும் வந்து என்ன ப்ளைவுட் போடுறீங்கன்னு தெளிவாக வாங்கிக்கிங்க. நம்மக்கிட்ட ஆம்ப்ளிஃபையரு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மிக்சர் எல்லாமே வந்து B+ பிராண்டில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு என்ன மாதிரி மிக்சர் வேணாலும் சரி, டிஜே மிக்சரு, ரெண்டாவது வந்து எக்கோ மிக்சரு, ஆம்ப்ளிஃபையரில் வந்து 1200லேருந்து 8000 வாட்ஸ் வரைக்கும் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது. உங்களுக்கு என்ன ஆம்ப்ளிஃபையர் 4 2க்கு தேவைனாலும் சரி, இல்லை கோவிலுக்கு வேணாலும் சரி, இல்லை வந்து சொந்தமாக வச்சிக்க போகிறேன் நான் வந்து வீட்டுக்கு வேணும் 5.1 2.1 வேணாலும் சரி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்பீக்கரை வந்து கனெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் மைனஸ் எல்லாமே முறுக்கிட்டு இந்த பக்கம் இருக்கிற ஸ்பீக்கரில் வந்து ப்ளஸ் மைனஸ் எல்லாமே வந்து முறுக்கிட்டு, ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா வெளியிருந்து வர அவுட்டில் இருக்கிற வந்து மைனஸையும் ரெண்டு ஸ்பீக்கரில் வந்து மீச்சம் இருக்கிற வந்து ப்ளஸ்ஸையும் வந்து ஜாயின் பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், அந்த ஸ்பீக்கரில் இருக்கிற ப்ளஸ்ஸு, இந்த ஸ்பீக்கரில் இருக்கிற ப்ளஸ்ஸு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ப்ளஸ்ஸோடு வந்து முறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீரியஸ் பண்ணி பேரலல் ஆகிடும். எல்லாமே உங்களுக்கு 8 ஓம்ஸ் கரெக்டாக வரும். ஓம்ஸை வந்து கரெக்டாக வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர் எதுவுமே வந்து காயில் போகாது, உங்களுக்கு லாங் லைஃப் வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மேக்னெட் சார்ஜிங்கும் வந்து ஈவனாக உங்களுக்கு இருக்கும். ஒரு ஒரு ஸ்பீக்கர் வந்து அடி வாங்காது, எல்லாமே வந்து ஈவன் வந்து போவோம். அண்ணன் வந்து தான் வந்து ஈரோடுலேருந்து வந்திருக்காரு, அவருக்கு தான் எல்லாமே பாக்ஸுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கு. உங்களுக்கு என்ன டவுட்னாலுமே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டெமோ வீடியோ அமுச்சு விட்றோம். எடுத்தது பெட்டி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பேக் பண்ணி எல்லாமே வந்து அண்ணனுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பெட்டி தேவைன்னா வந்து மறக்காமல் கால் பண்ணுங்கள், இல்லைனா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய வந்து செட்டு வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.